Chapati பூரிக்கு அட்டகாசமான சைட் டிஷ். ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு 15 பல்லு பூண்டு, ஒரே ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா 3. மெஷரிங் கப்பில் அரை கப் துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது 3ல இருந்து 4 பேர் சாப்பிட்றதுக்கான கரெக்டான அளவு. இப்போ ஒரு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் விட்டு கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தாலுக்கு வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்தா வாசனை நல்லா இருக்கும். கட்டி பெருங்காயம் நல்லா பொதிஞ்சதுக்கப்புறம் ஒரு 15 பல்லு பூண்டு தோல் நீக்கி ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்த உடனே இதில் தக்காளி வந்து இதே மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் ஆட் பண்ணணும். வெங்காயம் 1 நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா தக்காளி ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணணும். அப்போ தான் இந்த தால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி எண்ணெயில் ஒரு 50% குக் ஆனால் போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த பருப்பு, தோரம் பருப்பை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்தோன்னே நம்ம இதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு எப்போவுமே செய்யும் போது மஞ்சத்தூள் சேர்க்கறது நல்லது. இந்த தாலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கப்பில் தான் வந்து ஒரு கப் வந்து பருப்பு ஆட் பண்ணோம். அந்த கப்புக்கு 4 கப் அளவு தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டான பதம் வரும். இந்த தால் வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இது ஆந்திரா ஸ்பெஷல். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இது இப்போ வந்து நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு 3 விசில் கொடுத்து நம்ம இறக்கணும்னா நமக்கு சுவையான ஆந்திரா ஸ்பெஷல் தால் நம்ம வீட்டிலே சூப்பராக செஞ்சிடலாம். நம்ம ஊற்றுன தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது பாருங்க. இந்த அளவு தான் பருப்பு வெந்திருக்கணும். ரொம்ப ஓவர் குக் ஆகிடக்கூடாது.
தாலுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா 1 கப் பருப்புக்கு 5 கப் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கெலாம் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு கிளறிக்கலாம். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில், கடுகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், வரமிளகா ஒரு 4 வரமிளகா எடுத்து போட்டு நல்லா பொதிஞ்சதுக்கப்புறம் இதில் ஊற்றி நம்ம சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சுவைக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.